வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு முருங்கைக்கீரை முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை உருகி அலசி ஒரு ஜல்லி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி அதில் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா வெடிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அலசி வச்சிருந்த அந்த கீரையில் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியோடு எடுத்து கொட்டி கீரையை நல்லா வதக்கிக்கலாம். இதில் தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை. வதக்கிட்டு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உடச்சி ஊற்றி நல்லா கலரிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஸ்லோவில் வச்சுக்கலாம். வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையும் முட்டையும் நல்லா ஒன்று சேர்ந்து வெந்திருக்கும். சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி. நீங்களும் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.